Hey guys, welcome my channel. இன்றைக்கி வந்து வெண்பூசணி இருக்கு இல்லையா, டிஸ்ட்ரி பூசணிக்கான்னு சொல்லுவோம். அதை வச்சு எப்படி நம்ம அல்வா செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது காசி அல்வா. ரொம்ப ஃபேமஸான அல்வா இது. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு குட்டி சைஸ் பூசணி தான் எடுத்திருக்கேன். அதில் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தோலை மட்டும் மெதுவாக ஒரு கத்தி வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாதி தோல் சீவிட்டேன். இது கொஞ்சம் தோல் சீவுறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அதுக்கப்புறம் போக போக 10 மினிட்ஸில் குக் பண்ணிடலாம். இதை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ஃபேமஸான அல்வா இது. நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தோல் சீவும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக சீவுங்க, கை கட் பண்ணிக்க போகிறீங்க. இப்போ கிட்ட கிட்ட நான் முடிச்சாச்சு. இப்போ வந்து அதை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது பீஸ் போட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் எடுத்துடலாம். விதையை மட்டும் மேலோட எடுத்துக்கோங்க, அது வேஸ்ட்டு தான். இந்த பூசணியை வச்சு நிறைய பொரியல், கூட்டு எல்லாம் செய்வாங்க. நீங்கள் ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பீஸ் போட்டது எல்லாம் காய் துருவல் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதுக்குன்னா மீடியம் சைஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்குதோ அதை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெருசாக இருந்துச்சுன்னா அது வேண்டாம், மீடியம் சைஸாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். துருவும் போது தெரியும் உங்களுக்கு தண்ணி ஜாஸ்தி இருக்கிறதெல்லாம் தண்ணி காய். ஸோ இந்த தண்ணியெல்லாம் நம்ம இப்போ புழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். கை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கிளாத் வச்சு நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். கையில் புழிஞ்சாலும் ஈஸியாக முடிஞ்சிடும். பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் புழிஞ்சிட்டேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரி திராட்சையை நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். நெய் பிடிக்காதவங்க வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் அல்வானாலே நெய்யில் தான் செய்வாங்க. நீங்கள் நெய்யே எடுத்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து முந்திரி போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் திராட்சையும் போட்டு நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் வந்து நம்ம துருவி வச்சுருக்க பூசணியை எடுத்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க.
இப்போது அதுக்கு வந்து நான் 1/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆல்ரெடி தண்ணி காயின்றதுனால அதுலேயே தண்ணி விடும். இப்போதைக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணாதீங்க. அதோட பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் போல் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சுகர் வந்து டேஸ்ட்டுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து எல்லோ கலர் ஃபுட் கலர் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரெட் கலர் பிடிக்குன்னா ரெட் கலர் எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து குழைய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் இழுத்துடுச்சு. அல்வா கன்சிஸ்டன்சிக்கும் வந்துருச்சு. பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா அது ஒன்று சேர்ந்து திரண்டு வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடிப்பிடிக்க விட்டுறாதீங்க. இப்போ வந்து நல்லா திரண்டு வந்த அப்புறம் முந்திரி திராட்சையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா காசி அல்வா ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக கீ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.